வணக்கம் நேயர்களே, இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது கோபம். இந்த கோபம் அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற அத்தனை உயிர்களுக்கும் பொதுவானது. மக்கள் மாக்கள் ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரியும். மக்கள்னா என்ன, மாக்கள்னா என்னன்னா ஒரு துணைக்கால் மட்டும் வித்தியாசம் இல்லை. மக்கள்னா மனித இனம், மாக்கள் அப்படின்னா விலங்குகள். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். இந்த விலங்குகளும் கோவப்படும். நம்ம வீட்டுல இருக்கிற நாயா இருக்கலாம், பூனையா இருக்கலாம், அது கோவப்பட்டு நம்ம நிறைய பார்த்திருப்போம். ஒரு சின்ன கம்பேர் பண்ணலாம் என்னமோ. இப்போ விலங்குகள் எப்படி தான் கோவத்தை காட்டும் அப்படின்னா, அதை நம்ம அமைதியா போயிட்டோம்னா அது பாட்டுக்கு அமைதியா போயிடும். ரோட்ல இப்ப நடந்து போயிட்டு இருக்கோம், அது அமைதியா போகும்போது நாமளும் அமைதியா போயிட்டு அது போயிடும். ஆனா அதை நம்ம துன்புறுத்த முயலும் போதுதான் அது நம்மள முதல்ல பயமுறுத்தும். நம்ம அதை துன்புறுத்த முயல்றோம்னு தெரிஞ்ச உடனே தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக பயமுறுத்தும் பாடி லாங்குவேஜ்ல. அந்த சமயத்துல நம்ம அதை விட்டு மூவ் ஆயிட்டோம்னா தப்பிச்சிருவோம். இல்ல மூவ் ஆகாம இன்னும் அதிகமா அதை துன்புறுத்தும் போதுதான் அதிகமாக அதிகப்படியான கோபம் அதுக்கு வரும்போது தான் நம்மளை கடிக்கும். இல்லாம அது நம்ம அமைதியா சும்மா போகும்போது நம்மள அது கடிக்கிறது இல்லை. அதை விட ரொம்ப முக்கியமா இதை கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, விலங்குகள் தன் கோபத்தை யாரு நம்மளை கோவப்படுத்துனாங்களோ அவங்கள்ட்ட தான் காட்டுவாங்களே தவிர வீட்டுல போய் அவங்களுடைய வாழ்க்கை துணைகிட்டயோ குழந்தைகள்கிட்டயோ காட்டுறது இல்லை. ஆனா மனிதர் இனம் அதை பண்ணிட்டு இருக்கோம். மனிதர்களாகிய நாம எங்கேயோ வாங்குற கோவத்தை கொண்டு வந்து வீட்டுல டிஸ்பிளேஸ்மெண்ட்ங்கிற பேர்ல பண்ணிட்டு இருப்போம். ஒண்ணு குழந்தைகள்ட்ட காட்டுவோம், இல்லாட்டி ஒய்ஃப்ட்ட, இல்லாட்டி கணவர்கிட்ட காமிச்சிட்டு இருப்போம். நம்மளோட வலிமையில அதிகமா இருக்கிறவங்க அல்லது நம்மளுடைய நமக்கு மேல இருக்க மேலதிகாரிகள் நம்ம மேல கோவப்பட்டாங்கன்னா அந்த கோவத்தை நம்ம கொண்டு வந்து வீட்டுலதான் காட்டுவோம். அங்க காட்ட முடியாது, வேலை போயிருங்கிற பயம் இல்லையா? சோ இந்த விஷயம், இந்த டிஸ்பிளேஸ்மெண்ட் அப்படிங்கிறது பண்ணாம இருக்கலாம் அப்படிங்கிறது அனிமல்ஸ்ல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இந்த கோவத்தை பத்தி விஞ்ஞானம் என்ன சொல்லுது, மெய்ஞானம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல மெய்ஞானத்தை பார்க்கலாம். மெய்ஞானத்துல புத்தர் அழகா சொல்றாரு, கோபம் என்பது மற்றொருவர் செய்யும் செயலுக்காக நமக்கு நாமளே கொடுத்துக் கொள்ளும் தண்டனை அப்படின்னு சொல்றாங்க. இதை புரியுற மாதிரி ஒரு சின்ன எக்ஸாம்பிள்ல பார்க்கலாமே. இப்போ எனக்கு யாரையாவது ஒரு ஆள் பிடிக்கல, யார் மேலாவது எனக்கு ரொம்ப கோவமா இருக்கு, அதாவது அவங்க என் எதிரின்னு வச்சுக்கலாம். அவங்க என்னோட எதிரி, எனக்கு அவங்க மேல ரொம்ப கோவமா இருக்கு, என்னை பல முறை அவங்க கோவப்படுத்திருக்காங்க. ஸோ ஒரு டைம் என்னோட கோவம் அளவுக்கு அதிகமாகி நான் முடிவு பண்ணிட்டேன், ஓகே இன்னைக்கு இவங்களை முடிச்சு கட்டிடலாம், போட்டு தள்ளிடலாம், முடிச்சு கட்டிடலாம் அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன். வேகமா கடையில போய் ஒரு பாட்டில் பாய்சனும் வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்துட்டு அவங்க அந்த எதிரி வரும்போது முன்னாடி உட்காந்துட்டாங்க. பேசிட்டு இருக்கும்போது வேகமா அந்த பாட்டில ஓப்பன் பண்ணி ஒரு பாட்டில் பாய்சனை நான் குடிச்சிட்டேன். குடிச்சிட்டு கணத்துல கை வச்சுட்டு எப்படா அவங்க சாவாங்கன்னு உட்காந்து பாத்துட்டு இருக்கிறேன். பாய்சன் குடிச்சது நான், ஆனா அவங்க சாகணும்னு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். இப்படி பாத்துட்டு இருந்தேன்னா இந்த செயல், நான் இப்படி ஒரு செயல் செய்யும் போது என்னை பாக்குற நீங்கெல்லாம் என்ன என்னன்னு சொல்லுவீங்க? புத்திசாலின்னு சொல்லுவீங்களா இல்ல முட்டான்னு சொல்லுவீங்களா? இந்த அம்மா செய்யற செயல் புத்திசாலித்தனமா இருக்கு அல்லது முட்டாள்தனமா இருக்கு அப்படிங்கிறது நீங்க பாக்குறவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், இது முட்டாள்தனமான செயல் அப்படின்னு. நம்ம கோவப்படும் போது ஒரு ஒரு டைம் நம்ம நினைச்சுக்கணும், நம்ம புத்திசாலித்தனமான செயல் அங்க செய்யல அப்படிங்கிறத நம்ம மனசுல பதிய வைக்கிறதுக்கான ஒரு சின்ன உதாரணமா தான் இதை சொன்னேன்.
ஓகே, இப்போ நம்மளுடைய சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். அதாவது விஞ்ஞானம் என்ன சொல்லுது. நம்ம மூளையில பல பகுதிகள் இருக்குது. நம்ம மூளையிடும் கட்டளைகளை ஏற்றுதான் உடல் பகுதிகள் எல்லாமே ஒன்னொன்னு பார்ட்ஸ் ஆஃப் பாடி வேலை செய்யுதுன்னு நம்ம பார்த்தோம். ஸோ இதுல மூளையில இருந்து இந்த கோவத்தை வந்து ஹேண்டில் பண்ற பகுதி பாத்தீங்கன்னா அமிக்டாலா அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கு. அந்த அமிக்டாலாங்கிற பகுதி தான் வெளி சூழ்நிலை நமக்கு பிடிக்காம இருக்கும்போது, ஓ இப்போ நீ கோவப்படணும் அப்படின்னு சொல்லி நமக்கு ஆர்டர் பிறப்பிது பிறப்பிச்சிரும் இந்த உடம்புக்கு. என்ன ஆர்டர் பிறப்பிக்கும் அப்படின்னா, நமக்கு மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய ஹார்மோன்ஸை சுரக்க வைக்குது. இப்போ இந்த ஹார்மோன் சுரக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்டர் மட்டும்தான் அது அங்கிருந்து கொடுக்கும் பிரெயின்ல இருந்து. அந்த ஹார்மோன்ஸ் சுரந்த உடனே நமக்கு கோபங்கள் அதிகமாகும். இதனால என்னென்ன விளைவுகள் வரும்? ஆட்டோமேட்டிக்கா படபடப்பு, பிபி ஏறும், கை நடுக்கம் வரும், வாய்ஸ் ரைஸ் பண்ணி பேசுவோம், கத்தி பேசுவோம். இதெல்லாம் அதனுடைய அந்த ஹார்மோன் செய்யற வேலைகள். கோபங்கிறது புற சூழ்நிலையில அடுத்த அடுத்தவர்கள் நம்மளை படுத்துறதுனால ஸ்டிமுலேட் பண்றதுனால மட்டும் வரதில்லை. உள் சூழ்நிலையில இந்த மாதிரியான ஒரு சயின்ஸ் மாற்றம், அதாவது பிரெயின் கொடுக்கக்கூடிய கட்டளையை ஏற்றுக்கொண்டு ஒரு ஹார்மோன் சுரக்குது, அதுவும் கூட ஒரு ஒன் ஆஃப் the reason தான் நம்மளுடைய கோபத்துக்கு காரணம். ஓகே, இந்த பதிவுல கோபத்துக்கான மெய்ஞானம் என்ன சொல்லுது, விஞ்ஞானம் என்ன சொல்லுதுன்னு பார்த்துட்டோம். அனிமல்கிட்ட இருந்து மாக்கள்கிட்ட இருந்து மக்கள் கத்துக்க வேண்டிய பாயிண்ட் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இனி அடுத்த பதிவுல இதோட ரூட் காஸ் என்ன, அதை எப்படி ஹேண்டில் பண்றது, அது ரொம்ப முக்கியம் இல்லையா, அதை பத்தி அடுத்த பதிவுல பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஞானாம்பிகை.